கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இயேசு ஒரு விருந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பெத்தானியா ஒரு கிராமத்தில் சீமோன் அப்படின்ற ஒருத்தருடைய வீடு. அவர் வந்து குஷ்டரோகியாக இருந்தவர். அவங்க வீட்டில் தான் அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு பெண் அவருடைய தலையில் பரிமள தைலத்தை ஊற்றிட்டா. அவள் வந்து ஊற்றின உடனே சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப கோவப்பட்டு, ஏன் அப்படி பண்ணுற, நல்ல விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாம்ல, ஏழைங்களுக்கு செய்திருக்கலாம்லன்னு உடனே இயேசு வந்து அவங்கள நிறுத்தி, எதுக்கு அவளை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, அவள் வந்து நான் இன்னைக்கு இருக்க போகிறது இன்னும் 2 நாள் தான், அவள் என்னை அடக்கம் பண்ணுவதற்காக இந்த தைலத்தை என் தலையில் ஊற்றிட்டா. இப்போ யாராவது ஒருத்தங்க செத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோங்க, மாலை வாங்கிட்டு போவோம், மரியாதை, அவங்க உடம்புக்கு மரியாதை கொடுப்போம்ல, மாலை போடுவோம், ரோஜா பூ மாலை, பிச்சி பூ மாலை அப்படின்னு மாலை வாங்கிட்டு போவோம். இவளும் அப்படி தான், சாவறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடியே இயேசுவுக்கு மாலையோடு வந்து அவர் கழுத்தில் போட்டுட்டா. அவ்வளோதான். இதுதான் நிறைய பேர் வீட்டு நிறைய இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து எக்கச்சக்க மாலைகள் விழும் இல்லை, ஃபியூனரல் நம்ம பார்த்துருக்கோம் அடக்க ஆராதனையில். ஆனால் இயேசுவுக்கு இந்த ஒரே ஒரு பெண்ணு தான் பரிமள தைலத்தை தலையில் சிரசில் ஊற்றுனான். 2 நாளைக்கு முன்னாடியே ரோஜா பூ மாலை வாங்கி அவருடைய கழுத்தில் போட்டுட்டா. இது வந்து இயேசு அவர் சொன்னார், இவ அடக்கம் பண்ணுறதுக்காக அவ முந்திக்கிட்டா. இது அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செயல்பா, புரிஞ்சுக்கோங்கப்பா. இந்த 12 பேருக்கும் ஏழைங்க மேலே அன்பு இருந்துச்சு, ஆனால் இயேசு மேலே அன்பு இல்லைங்க. இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வேத பகுதியை படிக்கும்போது. இயேசுவுக்கே ஏதாவது கிடைச்சா சந்தோஷம் பண்ணலாம்ல, ஏன் இப்படி இருக்காங்க? அந்த பெண் வந்து இயேசுவுக்கு செய்தாலே சந்தோஷப்பட்டிருக்கலாம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு அந்தளவு தான் இயேசு மேலே அன்பு இருந்துச்சா புரியல. அப்புறம் அப்போ வந்து இயேசு ஏற்கனவே சொல்லி தான் கூப்பிட்டுட்டு வந்தார், இன்னும் 2 நாள் தான், 2 நாள் தான் இருக்குது பஸ்கா பண்டிகை வர்றதுக்கு. இந்த டைம் நான் அரெஸ்ட் ஆவேன், என்ன சாவடிப்பாங்க, எப்படி சாவடிப்பாங்கன்னா சிலுவை தண்டனை கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து சோர்ந்து போயிடக்கூடாதுல்ல, அந்த டைம் என்ன நடக்குதுன்னு தெரியக்கூடாது, முன்னாடியே சொல்லி வைக்கிறாரு. அதே தான் அந்த பெண் வந்து பரிமள தைலம் ஊற்றும் போதும் சொல்லிடுறாரு, இன்னும் 2 நாள் தான் இருக்குது, நான் 2 நாள் தான் இருப்பேன், ஏழைங்க எப்பவும் உங்களோட தான் இருப்பாங்க. அந்த 2 நாள் 2 நாள் திரும்ப திரும்ப சொன்னார். ஆனால் சீடர்கள் அதை தலையில் வாங்கிக்கிட்டாங்களான்னா தெரியல. சீமோன் வீட்டு விருந்து முடிஞ்சிட்டோடனே 12 சீடர்களில் ஒரு சீடன் யூதாஸ் காரியோத்து நேராக பிரதான ஆசாரியனை போய் பார்க்க போயிட்டான். நான் காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு. உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அப்போ தான் அவங்க ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு.
அந்த அரண்மனை மீட்டிங்கில் யாரெல்லாம் வந்தாங்கன்னா, வேத பாரகர் வந்திருந்தாங்க, பிரதான ஆசாரியர்கள் வந்திருந்தாங்க, மூப்பர்கள், ஜனத்தின் மூப்பர்கள்லாம் வந்தாங்க. இயேசுவை எப்படி கொலை பண்ணுறதுன்னு ஒரு மீட்டிங் போட்டாங்க அரண்மனையில். அதில் வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, கலகம் வெடிக்கும், நீங்கள் இயேசுவை தொட்டால் கலகம் வெடிக்கும் அப்படின்னு மூப்பர்கள் வேத பாரகர்கள்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த காய்பா பிரதான ஆசாரியன் வந்து சரி வேண்டாம் நிறுத்தி வச்சிட்டான், இந்த திட்டம் வேண்டாம், பஸ்கா பண்டிகை அப்போ நம்ம எதுவுமே தொட வேண்டாம், இயேசுவை தொட வேண்டாம் நம்ம அப்படி தான் சொல்லி முடிவெடுத்து நிற்கும்போது தான் இந்த பிரதான ஆசாரியனை தேடி யூதாஸ்காரியோத் வந்து நான் இயேசுவை காட்டி கொடுக்குறேன், கலகமே வராமல் கரெக்டான இடத்துல உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். உடனே என்னென்னா, இவங்க ஸ்டாப் பண்ணி வச்ச அந்த திட்டத்துக்கு உயிர் வந்துச்சு. யார் உயிர் கொடுத்தாங்கன்னா, நம்ம யூதாஸ் காரியோத்து உயிர் கொடுத்தாங்க. உண்மையிலேயே யூதாஸ் காரியோத்து இந்த திட்டத்துக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்துட்டான்ல. கடைசி பகுதியில் நம்மளுக்கு தெரியும், அவன் இந்த திட்டத்துக்காக தன்னுடைய உயிரையே மாய்ச்சிக்கிட்டான். இந்த திட்டத்துக்கு புது உயிர் கொடுத்தான், புத்துயிர் வந்துடுச்சு அந்த திட்டத்துக்கு. அதனால தான் 30 வெள்ளிக்காசுக்கு அவங்க சம்மதிச்சாங்க. சும்மா 30 வெள்ளிக்காசு கொடுக்கல. இது வந்து இவன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவன், இவன் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் யூதாஸ் காரியோத்தோடைய உதவி தேவைப்பட்டுச்சு. 30 வெள்ளிக்காசுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவனும் அன்னையிலிருந்து இயேசுவை எந்த இடத்துல காட்டி கொடுத்தால் கலகம் வெடிக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு நின்றுட்டே இருந்தான். ஒவ்வொரு நாளும் இந்த 2 நாளாக அதான் அவனுடைய பிளானாகவே இருந்துச்சு. மற்றதை நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.